Hi, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோவக்காய் பொரியல். ரொம்ப டேஸ்டியாக வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு பண்ண போகிறோம். என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கோவக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 1/2 kg இருக்குது. அப்புறம் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து மிளகு, கருப்பு மிளகு 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த 3 பொருள் வச்சு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மிளகையும் ஜீரகத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நான் ரெண்டையும் கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப வந்து மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் ஒரு கடாயில் நம்ம தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கோவக்காயை ஆட் பண்ணிக்கணும். கோவக்காயை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் வதங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் அடுப்பை வந்து ரொம்ப கூட்டி வைக்காமல் கொஞ்சம் சிம்மில் வச்சே வதக்குங்க. ஒரு மிதமான தீயிலேயே வந்து மீடியம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இது வேக கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கா? இன்னுமே வதங்கணும், அப்போ தான், இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இப்போ அந்த நம்ம அரைச்சி வச்சோம்ல மிளகு ஜீரக பொடி, அதை போட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கோவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.